வாக்களிப்பது ஜனநாயக உரிமை. நான் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற விஷயத்திலே திமுக மூக்கை நுழைத்து அதன் மூலமாக வாக்கு போடுகின்ற எண்ணிக்கையை தன் சாதகமாக மாற்றிவிட முடியும் அல்லது வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடு வீடு அதனுடைய அணிவகுப்பு. திமுகவுடைய இந்த ஃபார்முலாக்கள் வந்து ஏற்கனவே பழைய காலங்களிலே இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போது அது வெற்றி பெறவே முடியாது. இன்றைய ஜனநாயகத்துல பீகார் தேர்தலில் இப்ப மிக முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல வீடுகளில் இருந்தே ஓட்டு போடலாம். இதன் மூலமாக ஓட்டு சதவீதம் அதிகரிக்கும். மைனாரிட்டிகள் எப்போது என் மாசம் ஓட்டு போடுவாங்க, அவங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்க. அந்த எக்ஸசிவ் பர்சன்டேஜை நம்பியே திமுக இதுவரை இருந்துட்டு வந்திருக்கு. இப்ப திமுக மிகப்பெரிய குழப்பம், யார் யாரு என்னன்னு கூட்டணியே வந்து இறுக்கமாக இணைந்து பிணைந்து இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க, போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடாக சீட்டு அதிகமாக கேட்டு, ஏற்கனவே கொடுத்த பங்கு அதிகமாக கேட்டு, இப்போ வந்து திருப்புவனத்தில் அவர் அங்கே டெலிஃபோன்ல இருந்து ஃபோன் பண்ணி ஆறுதல் சொன்னாரு. அதன் மூலமாக அந்த உணர்வுகளை அடக்கி வைத்து விடலாம்னு நினைச்சாரு. அந்த மாதிரி நினைச்சு முயற்சி பண்றாங்க, அது எடுபடாது. ஏன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் பிஜேபியினுடைய மத்திய அரசு இருக்கிற காரணத்தினால மால் பிராக்டிஸ் பண்ணி மறுபடியும் கையில வந்து வேலை பற்றி இவங்க செய்ய முடியாது. பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் இந்த தடவை கூடும். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கிறது. ஒரு உணர்வு பூர்வமாக எண்ணம் இப்போ உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக மதுரையில் நடந்த முருகபக்த மாநாடு இப்ப ஆன்மீகமானது தமிழகத்திலே ஒரு அலை உருவாக்கி இருக்கிறது. இந்துக்கள் வந்து பின்னி பிணைந்து இல்லாம சிதறி கிடக்கிறார்கள். அவர்கள் ஓட்டை வந்து என்கரேஜ் பண்ணிடலாம், கட்சி கட்சியாக பிரிந்திருக்காங்க, ஜாதி ஜாதியாக பிரிந்திருக்காங்க, அந்த ஓட்டை வாங்கிடலாம். இதுதான் ஏற்கனவே நடந்த விஷயங்களில் மற்ற கட்சிகளுடைய கற்பனை கனவு. அது உண்மையாக நடந்தது. இந்த முறை அது நடக்காது. அதனாலதான் மிக முக்கியமாக வீடு வீடாக ஏறி வாக்குகளை சேகரிக்கின்ற முயற்சியில அதுல வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு. அது கொஞ்ச காலத்துல வெளியே வரும். ஆனால் அது தோல்வி அடையும். இந்த முறையில ஜனநாயக உரிமையிலே திமுக வீடு வீடாக போகலாம். நாலரை வருஷம் நீங்க எங்க போயிருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. பத்தாம் வசலித்தனமாக மக்களை ஏமாற்றுகின்ற நீங்கள் செய்கிறீர்கள் என்று இப்போது மக்கள் புரிய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வாக்குறுதியும் போலியான வாக்குறுதி, செய்ய முடியாத வாக்குறுதி, இதுவரையிலும் செய்யாத வாக்குறுதி. நீட்டை நீக்கிடுவோமா? அந்த ரகசியம் தெரியுமா எங்க தலைவருக்கு? இப்ப எங்க போச்சு ரகசியம்? தங்கமலை ரகசியமா காணா போச்சது. நீட்டை நீக்கிடுவாங்களா? ஒரே கையெழுத்தில் நீக்கிடுவாங்களா? ஒரே ஒரு ஓட்டுல உங்களை காலி பண்ண போறாங்க மக்கள். அதனால இந்த முறை ஓட்டிங் பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்கும், மக்களுடைய மனநிலைமை வித்தியாசமாக இருக்கிறது. நீங்கள் அதேபடி பழைய விஷயத்தில் பழைய ஃபார்முலாவை கொண்டாந்து இப்போ மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறீங்க. அதனால் உங்கள் உரிமை வீடுகளை நோக்கி போகலாம், வாக்கு கேட்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய புதிய ட்ரெண்டில் பரிதாபம் போட்டோ ஷூட் ஆட்சி தொடராது. உங்களிடையவே எக்கச்சக்கமான ஷிண்டேக்கள் உருவாக போகிறார்கள். எத்தனை ஷிண்டேன்னு தெரியல, அவ்வளோ ஷிண்டேக்கள் உருவாவார்கள். வெடித்து சிதறும் திமுக. இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூறு ஜெயிப்பேங்கிறீங்களே, ஒரு தடவை ரெண்டு தான் வந்துச்சு திமுக, தெரியுமா உங்களுக்கு? இந்த தடவை அந்த ரெண்டு வர்றதே கஷ்டம். அதனால உஷாராக பேசுங்க, கொஞ்சம் மரியாதையாவது தோக்கலாம்.